யோவான் ஸ்நானகனுடைய மிக முக்கியமான பணி, யஹ்யாவினுடைய மிக முக்கியமான பணின்னு QURAN சொல்லுகிறது. அவர் அல்லாஹ்வினுடைய வாக்கை நிரூபிக்க வந்தவர். அந்த வாக்கு யார் அப்படின்னா ஈசா இப்னு மரியம் அப்படின்னு 45வது ஆயத்துல வாசித்தோம். அதேதான் வேதாகமம் சொல்லுகிறது. கடவுள் வார்த்தையாகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வருவதற்கு முன்பாக கர்த்தருக்கு வழி ஆயத்தப்படுத்தக்கூடியவராக யோகன்னன் இருக்கிறார் அப்படின்னு வேதாகமம் தெளிவுபடுத்துகிறது. அவர்தான் இந்த உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டின்னு இயேசு கிறிஸ்துவுக்கு அந்த பெயரை வைத்தவர் யார் அப்படின்னா யோவான் ஸ்நானகன் அப்படிங்கிறத நம்ம வேதாகமத்திலிருந்து அறிந்து கொள்ள முடிகிறது. அப்போ இங்க ரொம்ப முக்கியமான இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த பிறப்பினுடைய அற்புதம், அவனுடைய வருகை என்பதை குறித்து சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனங்கள் கூட QURAN உக்கு வரும்போது சில மாற்றங்களோடு அங்க பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதும் நம்ம தெளிவா புரிந்து கொள்ள முடிகிறது. கடவுளுடைய வார்த்தையாகிய அவருடைய அந்த தெய்வீகத்தை மறுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை QURAN பல இடங்களில் செய்திருந்தாலும் சில விஷயங்களை மறுக்காமல் அது உள்ளே ஒத்துக்கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்மால் பார்க்க முடிகிறது. God bless.